இந்த பொள்ளாச்சி சம்பவத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களானால் இன்று ஒரு கட்டுரை வந்திருக்கிறது, அதை பாருங்கள். அந்த அலறும் குரல்கள், அண்ணா நான் என்ன தப்பு செய்தேன், நண்பா நான் என்ன தப்பு செய்தேன் என்ற அந்த பெண்கள் கதறும் பொழுது இன்று ஒரு அருமையான கட்டுரை வந்திருக்கிறது. அதற்கு காரணம் என்ன? அவர்கள் சாடுவது பெற்றோர்கள் தான். ஏனென்றால் அந்த பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை ஒழுங்காக வளர்க்கவில்லை. பெற்றோர்களை குழந்தைகள் ஏதோ படித்து விட்டார்கள், அவர் நம்மை விட அறிவில் முதிர்ந்து விட்டார்கள் என்ற நோக்கத்தோடு அவர்கள் விட்டு விடுவார்கள். ஆனால் அப்படி இருக்கக்கூடாது என்பதை நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் அவர்களை நண்பர்களாக பழகுங்கள். எந்த நேரத்தில் அவர்களை மிரட்ட வேண்டுமோ மிரட்டுங்கள், அது கட்டாயம் செல்ல வேண்டும். ஏனென்றால் இது நமதுடைய அந்த கொள்கைக்கு வேறுபாடாக இருக்கலாம். ஆனால் நான் கூறுவது, இந்த ஒரு குழந்தை என்ற அந்த தத்துவம் வந்த பிறகுதான் அனைவரும் என் ஒரு குழந்தை, அதை பாசத்தோடு வளர்க்கிறேன், பண்போடு வளர்க்கிறேன் என்று நினைத்து அதை கண்டிப்பதை விட்டுவிட்டார்கள். இன்னும் சொல்ல போனால் மோகன் ஐயாவுக்கு தெரியும், நாங்கள் ஐந்து பேர் என்னுடைய அப்பாவிற்கு, நாங்கள் 5 பேரும் எங்களுடைய அண்ணன் அந்த கிராமத்திலே அந்த அட்வொகேட் வக்கீல் தொழிலை முடித்து வந்து சென்னையிலே படித்து அங்கே இருக்கிறார். ஏதோ பெரும் படிப்பு கொடுத்தார் என்று எங்கள் அம்மா அவர்கள் சரி அவன் ஒரு 6 மணிக்கு 8 மணிக்கு மேல் தூங்கட்டுமே என்று விட்டு விட்டார்கள். ஆனால் எங்க அப்பா அந்த ஒரு பக்கெட்ல தண்ணி எடுத்துட்டு போய் அவர் மேல ஊத்தி, நீ என்ன படிப்பு படித்தாலும் இங்க வந்து மாடு ஓட்டுறான்னாரு. நீங்க நம்பினா நம்புங்க, இது நடந்தது. இன்னும் சொல்ல போனால் காலையில் எங்களை ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை கூப்பிடுவார். இந்த விவசாயிகளாக இருப்பீர்கள் நீங்கள் எல்லாம், அந்த பரம்பு அடிக்கிறது என்று சொல்வார்கள், அந்த வயலை சமப்படுத்துவது. அந்த 2 பக்கமும் எங்களை உட்கார வைத்து அவர் அந்த மாட்டை ஓட்டி எங்க அம்மா கொடுக்கும் அந்த கூழை குடித்து வளர்ந்தவர்கள் நாங்கள். அதே நேரத்தில் அந்த பள்ளிக்கூடத்தில் ஃபெயில் என்ற வார்த்தையை கேட்டால் அவர் சிங்கமாக சீர்வார். அப்படிப்பட்ட நான் அனைத்து அப்பாக்களுமே அப்படித்தான் அன்று இருந்தார். இன்று தன் பிள்ளை ஏதோ தவறு செய்து விட்டது என்பதை வெளியே சொல்வதற்கே பயப்படும் அளவிற்கு இன்று உறவுகள் கெட்டு போய்விட்டன. ஆகவே நீங்கள் இந்த செயலை தடுக்க வேண்டுமானால் நாம் எல்லோரும் ஒன்றுபட்டு நம் குழந்தைகள் தினம் தினம் என்ன செய்கிறார்கள், இந்த ஒரு 6 மணி 7 மணி ஆக போகுது. நீங்க எல்லார் வீட்டுக்கும் போங்க, அங்கே வந்து டிவி ஓடிக்கிட்டு இருக்கோம், அதை வந்து தாய்மார்கள் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. எங்க வீட்டுக்கு வாங்க, அதான் நடக்கும். அங்கே வந்து அந்த பிள்ளை வந்து படிக்கிற மாதிரி படிச்சுக்கிட்டு இருக்கும், புக்கில் கையில மொபைல் இருக்கும். என்னடா மொபைலில் பார்க்குறேன்னா, அம்மா நோட்ஸ் எல்லாம் மொபைலில் வந்திருக்கு, அதை பார்த்துக்கிட்டு இருக்கேம்மா. இன்னைக்கு எழுதியிருக்காங்க அதில். ஆசிரியர்கள் தண்டிக்க முடியாது, அந்த சூழ்நிலையும் உருவாகிவிட்டது. ஏனால் ஆசிரியர்கள் தண்டித்தால் அவர்களும் இன்று கோர்ட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலையில் இருக்கின்றோம். அதற்காக எல்லா ஆசிரியர்களும் தண்டிப்பை தண்டிக்க வேண்டும், ஆனால் தண்டிப்பும் ஒரு அளவுதான் இருக்க வேண்டும். அதற்கும் நான் ஒத்துக்கொள்கின்றேன். ஏனென்றால் நாங்கள் நாகமலை புதுக்கோட்டையிலிருந்து மதுரையில் படிக்க வரும் பொழுது எங்களுடைய என்னை சார்ந்த எங்கள் ஊரை சார்ந்த ஒரு பெண்ணுக்கு எதனாவது துரோகம் நடந்தால் ஊரே திரண்டு வந்து நிற்கும். ஆனால் இன்று அந்த சூழ்நிலை மொத்தமாக மாறிவிட்டது. ஆகவே அனைத்து தவறுகளுக்கும் முதன் முதலில் நாம் தெரிந்து கொள்வது நாம் தான் காரணம். நாம் தான் காரணம். எங்கோ இருந்து வரவில்லை. நாம் நம் பெற்றோர்கள் நம் குழந்தைகளை பேணி காத்து அன்பு செலுத்த வேண்டும், வேண்டாம் என்று சொல்லவில்லை. அதே நேரத்திலே அந்த அன்பின் அளவு சரியாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இன்று குழந்தைகள், என்னுடைய குழந்தையே என்ன கேட்பார், அப்பா நாளைக்கு இன்னொரு வீட்டுக்கு சாப்பிட போறேன், சாப்பிட போறேன்றதுக்கு பெர்மிஷன் கேட்கறதுக்கு என்னை கேட்டு தான் ஒத்துக்கணும். டிசைட் பண்ணிட்டு என்னை கேட்கக்கூடாது. அந்த சூழ்நிலையை கொண்டு வாங்க. அப்பா நாளைக்கு நான் டூருக்கு போறதுக்கு சரின்னு சொல்லிட்டேன், சரி சொல்றதுக்கு நீ யாரு? முதல்ல நான் டூர் அனுப்புறதுக்கு நான் சரி சொல்லணும், என்கிட்ட பணம் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நம்ம குழந்தைகளை வளர்க்க வேண்டும். கண்டிப்பு இருக்க வேண்டும், பாசமும் இருக்க வேண்டும், அந்த பணிவையும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். இதையெல்லாம் மீறி நான் உங்களை கைகூப்பி வேண்டிக் கொள்கின்றேன். உறவினர்கள், உங்களை சார்ந்த உறவினர்கள், வயதானவர்கள், அவர்களெல்லாம் உங்கள் குழந்தைகள் மதித்து நடக்க வேண்டும் என்பதை நீங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அதற்கு ஒரு வழிவகை வகுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறுகிறேன்.
வணக்கம் நண்பர்களே, இதுவரை நம்ம Green Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்க. நன்றி.